அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இந்த சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழதண்டு கூட்டு. பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்குது, சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இது காரக்குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே சைடிஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும், அம்போட ருசியாக இருக்கும், அல்டிமேட் சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த கூட்டு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறியே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வாழதண்டு கூட்டு ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் வாழதண்டு வச்சுருக்கேன். இப்போ வாழதண்டு தான் நம்ம கூட்டு செய்ய போகிறோம். இந்த வாழதண்டு கூட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வாழைத்தண்டை நறுக்கி சுத்தம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வாழதண்டு இப்படி இருக்கிறதுண்டு. இப்போ இந்த இந்த விரல்னால் இப்படி எடுத்தோம்னா இந்த நார் எல்லாமே வந்துடும். ஏன்னா நார் தான் மெயின். நார் இருந்தால் சாப்பிட முடியாது. அதனால தான் இப்படி நறுக்கிட்டு இப்படி எடுத்தோம்னா இந்த விரலை வச்சு இப்படி சுற்றினோம்னா வந்துடும். பாருங்கள், இதே மாதிரியே எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நறுக்கிக்கலாம். இப்படி சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நறுக்கிடலாம். நறுக்கி இதை எல்லாமே எடுத்து நான் வந்து அரிசி கலந்த தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மோர் கூட வச்சுக்கிறலாம். அதில் இந்த அரிசி கலந்த தண்ணி இருக்குது, இதில் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இதில் சேர்த்தோம்னா இந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், மாறாது கலரு. அதனால தான் இதில் சேர்த்துக்கிறது. இப்போ வாங்க இதே மாதிரி எல்லாத்தையும் நறுக்கிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த வாழைத்தண்டுக்கு தேவையான பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழதண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னா, இப்படி ஒரு பூக்குள்ளே ஒரு கம்பு எடுத்து குச்சி எடுத்து வச்சுக்கணும். அதைத்தான் வச்சு நம்ம இப்படி சுற்றணும். சுற்றிட்டோம்னா அதில் உள்ள நார் பூராமே நல்லா வெளியில் வந்துடும். சுற்றிட்டோம்னா நார் பூரா வெளியில் இருந்தால், நார் இருந்தால் வெளியில் வந்துடும். நார் இல்லைன்னா சும்மா வரும். இப்போ நார் இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. இது கம்பில் வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி தான் இதை சுத்தம் பண்ணி இதை கழுவிட்டு சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த அரிசியை சேர்த்துக்கணும். இந்த இது பருப்பை பாசிப்பருப்பு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் இந்த கழுவி வச்சுருக்க இந்த காயையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் மஞ்சத்தூள் வேண்டாலும் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா விருப்பம் இருந்தால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. நீங்கள் மஞ்சத்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். இப்போ இதை இப்போ இந்த குக்கரை வந்து மூடி போட்டு மூடியாச்சு. வாங்க இப்போ அதை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சாச்சு. வச்சு விசில் போட்டாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ அது வந்து மூணு விசில் வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வாழைத்தண்டு கூட்டுக்காக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேங்காய் ரெண்டு செல்லை எடுத்து துருவி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்து ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம் குக்கரை. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பருப்பும் காயும் ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாழதண்டு கூட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வாங்க இதை தாளிச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கலாம். அந்த வாழதண்டு கூட்டு தாளிக்கிறதுக்காக இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காயுது. இப்போ நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து கடுகும் உளுந்தும் சேர்த்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெடிக்கணும், நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். தாளிப்பு வதங்கினா தான் அந்த கூட்டு வந்து நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்னதாக கூட சேர்த்துக்கலாம் நறுக்கி. நான் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். கீறி ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்படி இந்த பச்சை மிளகாயை. இந்த கூட்டு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்படி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால நான் மிளகாய் மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் கூட சும்மா ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இப்போ இதில் இந்த காயை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இருக்கிற கூட்டை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இந்த குக்கரில் நிறைய பருப்பு இருக்குது, அதை அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கூட்டு ரொம்ப சூப்பராக சுவையாக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வாழதண்டு கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப சுவையாக சூப்பராக வாழதண்டு கூட்டு ரொம்ப ஜம்முன்னு ரொம்ப ருசியாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது புளிக்குழம்பு, ரசம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.